அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்எம்எம்எஸ்ல MAT mental ability test questions, அதாவது மனத்திறன் தேர்வு. அதுல இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பாருங்க. If minus means plus, plus means multiply, multiply means divide, divide means minus, then fifteen into five plus four minus three divided by fifteen equal to question mark. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று செவன்டி ஃபோரா, ஜீரோவா, ஃபைவா, ஒன்னான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கொஸ்டின்ல என்ன கருத்து சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம கரெக்டா உள்வாங்கிக்கணும். அந்த கொஸ்டின்ல minus means plus, plus means multiply, இந்த ரூல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேத்த மாதிரி நான் ரூல்ல மட்டும்தான் கை வைக்க போறேன். இப்ப பாருங்க, பிப்டீனை பிப்டீனாவே வச்சுக்கோங்க. இங்க என்ன இருக்கு? மல்டிப்ளை. மல்டிப்ளை மீன்ஸ் என்ன சிம்பிள்? நம்ம என்ன மாத்தணும்? டிவைட். இது நான் சொல்லல, கொஸ்டின்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபைவ் அப்படியே போடுங்க. Next plus, plus means multiply, plus means multiply.
Multiply.
Again four வருது. நெக்ஸ்ட் மைனஸ், மைனஸ் மீன்ஸ் என்ன இருக்கு?
Plus.
Plus. Very good. அப்ப நம்ம இங்க என்ன பண்ணோம்?
Plus.
Plus. Next இங்க யார் இருக்கா? Three. Last divide, divide means minus.
Minus.
அப்ப நம்ம என்ன சிம்பிள் பண்ணோம்?
Minus.
Minus fifteen. இதுல எதனா சந்தேகம் இருக்குங்களா? சோ கொடுத்திருக்கிற கொஸ்டினை அவனுக்கு ஏத்த மாதிரி நான் மாத்தி இருக்கிறேன். கொடுத்திருக்கிற கொஸ்டினை அவனுக்கு ஏத்த மாதிரி நான் மாத்தி எழுதியிருக்கேன். இது வரைக்கும் யாராவது சந்தேகம் இருக்குங்களா? இப்ப இத சால்வ் பண்றதுக்கு ஒரு சின்ன ரூல் இருக்கு. அந்த ரூலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும். அந்த ரூலுக்கு பேரு பிட் மாஸ். சொல்லுங்க.
Big mass.
B for bracket. சொல்லுங்க.
B for bracket.
I for indices, அதாவது ஸ்கொயர் ரூட், ஸ்கொயர் இதெல்லாம் வந்தா அதுக்கு பேர் தான் indices. Next D, D for divide,
D for divide.
M for multiply,
M for multiply.
A for add,
A for add.
S for subtraction.
S for subtraction.
இந்த ஆர்டர்ல தான் நீங்க பண்ணணும். அப்ப இந்த ஆர்டர்ல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டிவைடு வந்தா முதல்ல பிராக்கெட் இருக்கான்னு பாரு, இல்ல இந்த இண்டிசஸ் சிம்பிள்ஸ், அதாவது ஸ்கொயர் ரூட், பவர் இதெல்லாம் இருக்கா பாரு. அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் யாரை தான் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? டிவைட். டிவைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மல்டிப்ளை, மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆட், ஆடுக்கு அப்புறம் தான் சப்.
Subtract.
இந்த ரூலை தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த சம்முக்குள்ளேயே வர முடியும். ஓகே, இப்ப ரெடி ஆயிட்டீங்களா? இப்ப இந்த ஆர்டர்ல யார் வரா ஃபர்ஸ்ட்?
Divide.
Divide. அப்போ முதல்ல டிவைட் பண்ணிடணும். fifteen divided by five. fifteen five ஆல டிவைட் பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? three. அப்ப இங்க என்ன வந்துருச்சு?
Three.
three. அடுத்தது இங்க என்ன இருக்கு? Multiply by four plus three minus fifteen. Now divide முடிஞ்சிருச்சு. டிவைடுக்கு அடுத்தது என்ன இருக்கு?
Multiply.
இப்போ மல்டிப்ளை பண்ணுங்க. three fours are சொல்லுங்க, three fours are twelve. அப்புறம் plus three minus fifteen. இப்ப நான் மல்டிப்ளை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன இருக்கு? ஆட்.
Add.
twelve plus three என்ன வரும்? fifteen.
Fifteen.
Minus இங்க யார் இருக்கா? fifteen.
Fifteen.
Last symbol என்ன இருக்கு? Subtract.
Subtract.
fifteen minus fifteen answer is zero.
Zero.
So உன்னுடைய ஆன்சர் zero.
Zero.
இப்போ இதை எப்படி எழுதணும்? நீங்க உங்களுடைய O M R ஷீட்ல தேர்ட்டி நைன் அந்த இடத்துல போயிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். அதுல நீங்க என்ன பண்ணணும்? ரெண்டாவது ஆன்சரை போய் என்ன பண்ணணும்?
Share பண்ணுங்க.
ஷேர் பண்ணணும். O M R sheet. அடுத்து வரக்கூடிய கிளாஸ்ல உங்களுக்கு அந்த O M R ஷீட்டையும் மாடல் காட்டுறேன். அதை எப்படி ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கு போர்டு இங்கே பண்ணியும் காமிக்கிறேன். இதுல எதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஸோ இந்த ஒரு ரூலை வச்சுக்கிட்டு பிட்மாஸை வச்சுக்கிட்டு அல்ஜிப்ரா சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் நீங்க விடை அளிக்கலாம். இப்போ உங்களுக்கு இது மனத்திறன் சம்பந்தமானது, இவன் குழப்பணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? குழம்பக்கூடாது. அவன் என்ன சொல்றானோ அதுக்கேத்த மாதிரி இந்த கொஸ்டினை இப்படி எழுதிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்? ஆர்டர் பிட்மாஸ் பண்ணிட்டு இந்த வேலையை முடிச்சுக்கிறேன். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.